What's up guys, welcome to Tharun mystery. இன்னைக்கு இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நாம வந்து நம்மளோட வீடியோ போன வீடியோ லாஸ்டா போட்ட வீடியோஸ்க்கு வந்து நிறைய வியூஸ் போச்சு. ஸோ நிறைய பேர் ஷேரும் பண்றீங்க, லைக்கும் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப thanks. So அது மட்டும் இல்லாம நம்மளோட அந்த வீடியோக்கு நிறைய வியூஸ் போச்சு. ஸோ இன்னும் நம்ம வியூஸ் அதிகரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன ஆல்ரெடி சொல்லி சொன்னதான் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல இந்த நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கு, போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள்ல சில சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எக்ஸ்ட்ராவா. ஏதோ ஒரு பொருள்னே வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா இருக்கும். ஆஹ் அந்த எக்ஸ்ட்ராவா இருக்கிற விஷயங்கள் எதுக்குன்னே நமக்கு தெரியாது, ஆனா அதை யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எதுக்காக அப்படிங்கறத வந்து இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஜூஸ் கண்டிப்பா குடிச்சிருப்பீங்க, அது கொக்கோ கோலா கண்டிப்பா குடிச்சிருப்பீங்க. என்னடா மறுபடியும் கொக்கோ கோலா கண்டென்ட்டுக்கே வர அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ கொக்கோ கோலாலாம் வரல, ஏதோ ஒரு ஜூஸ் இமேஜினரி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஜூஸ் வந்து கேன்ல குடிச்சிருப்பீங்க, அதாவது டின்னுல டின்னுல குடிச்சிருப்பீங்க. அதுல வந்து ஓபன் பண்ணும்போது ஒரு ஓப்பனர் கொடுத்துருப்பாங்க, அதுலயே ஒரு ஒட்டி இருக்கும். அந்த ஓப்பனர் ஓபன் பண்ணும்போது இப்படி ஓபன் பண்ணும்போது அந்த இந்த ஓப்பனர் ரெண்டு பக்கமும் ஓட்டை இருக்கும். அது எதுக்காக அப்படின்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க கண்டிப்பா யோசிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம இப்படி ஃபிங்கரை உள்ள விட்டு அப்படியே ஓபன் ஈஸியா ஓபன் பண்றதுக்கு தான் ஒரு பக்கம் இருக்கிற ஓட்டை. செகண்ட் இருக்கிற ஓட்டை எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்ட்ராவை உள்ள விட்டு அப்படியே ஈஸியா சுலபமா நம்ம அந்த ஜூஸ் குடிக்கிறதுக்காக தான் அந்த செகண்ட் ஓட்டை கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன பண்றாங்க, அதை ஓபன் பண்ணிட்டு கஷ்டப்பட்டு அதை பிச்சு வெளியே தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அப்படியே குடிக்கிறாங்க. ஆனா வந்து அது அப்படி ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. அது எதுக்கு அப்படிங்கறத உங்களுக்கே இப்ப தெரிஞ்சிருக்கும். ஸ்ட்ராவை அழகா அப்படியே போட்டு அப்படியே நல்லா அப்படியே சுலபமா நம்ம வந்து உறிஞ்சி அப்படியே குடிச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் பாத்தீங்கன்னா அந்த டின்னுல இருக்கிற ஓட்டைகள் இப்போ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ டின்னுல இருக்கிற ஓட்டைகள் அதுக்காக தான் பாத்தீங்கன்னா பயன்படுது. ஸோ நெக்ஸ்ட் இப்ப நம்ம செகண்ட் ஒன் பார்க்க போறோம். அதாவது let pen. அதாவது let pen எல்லாரும் கண்டிப்பா யூஸ் பண்ணிருப்பீங்க. அதாவது பேனா, ரீஃபில் பேனா. ஸோ அதை வந்து நீங்க கண்டிப்பா பயன்படுத்திருப்பீங்க. அதோட மூடி பாத்தீங்கன்னா ஓட்டையா இருக்கும்.
ஸோ அதோட மூடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓட்டையா இருக்கும். அதை நீங்க என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஆனா எதுக்கு அந்த ஓட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஓட்டை எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குள்ள அப்பதான் காத்து போய் அந்த பேனாக்குள்ள இருக்கிற இங்கெல்லாம் ட்ரை ஆகி அதுக்கப்புறம் தான் நம்ம வேற பேனா வாங்குவோம், அதுக்கப்புறம் அவங்க கம்பெனிக்கு ப்ராஃபிட் தானே, அதனாலதான் அந்த ஓட்டையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அதாவது நம்ம எழுதிட்டு இருக்கும் போதோ இல்ல இப்படி இப்படி பேனா வச்சு திங்க் பண்ணிட்டு இருக்கும் போதோ நம்மளோட அந்த பேனா கேப் வந்து நம்ம தெரியாம நம்மளோட வாய்க்குள்ள போயிருச்சுன்னா, தொண்டைக்குள்ள மாட்டிக்கிச்சுன்னா அந்த நம்மளோட நம்மளால மூச்சு விட முடியாதுல்ல. அதனால அந்த ஓட்டை இருக்கிறதுனால ஈஸியா நம்மளோட ஆக்சிஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியே போயிட்டு உள்ள வரத்துக்கு அந்த ஓட்டை வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால நமக்கு மூச்சு திணறல்ல அது உள்ள போனா மூச்சு திணறல் எதுவுமே ஏற்படாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து ரீஃபிலுக்கு மேல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நான் சர்ச் பண்ணி பார்த்ததை இதுதான் எனக்கு கிடைச்சிது. இது உண்மையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனா உண்மைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ உண்மைதான். ஸோ அதன் அதுக்காக தான் இப்படி சிக்கிக்கிட்டா அந்த சிக்கிறதுனால அது வந்து தடங்கள் ஏற்படும், அதனால நம்மளால மூச்சு விட முடியாது. ஆனா இந்த ஓட்டை இருக்கிறதுனால அந்த ஓட்டைக்குள்ள ஈஸியா நம்மளோட கா மூச்சு காத்து வந்து உள்ள போயிட்டு போயிட்டு வெளியே வர்றதுனால நம்ம வந்து ஈஸியா வந்து நம்மளால இன்ஹேல் பண்ண முடியும், எக்ஸேலும் பண்ண முடியும். அதனாலதான் அந்த ஒரு ஓட்டையை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம தேர்ட் ஒன் பார்க்க போறோம். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் சமைப்பீங்க. ஸோ சமைக்கிறது பேனை யூஸ் பண்ணி நீங்க கண்டிப்பா சமைச்சிருப்பீங்க. ஸோ பேனை யூஸ் பண்ணும்போது பேனுக்கு அந்த ஹோல்டர்ல ஹோல்டருக்கு எட்ஜில் ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஹோல்டரோட எட்ஜில் ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. எதுக்கு அந்த ஹோல் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சு பார்த்திருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்க. அந்த ஹோலை வந்து எடுத்து ஒரு ஆணியோ இல்ல ஏதோ ஹோல்டர்லயோ மாட்டி வச்சுக்கலாம், அதுக்காக தான் இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது கிடையாது. அது வந்து மெயினா அந்த விஷயமே கிடையாது. எதுக்கு அது கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பேனை வச்சு நல்லா அந்த கரண்டியை வச்சு ஃப்ரை பண்ணும்போது ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் அந்த கரண்டியை வச்சு அந்த ஹோல்ல வந்து ஸ்டாண்ட் மாதிரி அதை வச்சு அந்த கரண்டி வந்து அந்த ஹோல்குள்ள சொருவி ஈஸியா வச்சுக்கலாம். நான் பிக்சர் காமிப்பேன், இப்ப காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈஸியா வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் பாத்தீங்கன்னா பேன் ஹோல்டர்ல ஒரு ஹோலை கொடுத்துருக்காங்க. ஆனா அது வந்து நிறைய பேர் வந்து ஹேண்டில் அது வந்து அப்படியே மாட்டி வச்சுக்கலாம்னு நினைச்சிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கூட ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க, அப்படி கூட நம்ம மக்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம அந்த ஹோல்டர் ஹோல்டரும் கிடையாது, அது வந்து கரண்டி ஹோல்டருக்கு தான் அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த ஒரு மெத்தட்ல தான் அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம வந்து இந்த மாட்டி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்றோம், அதுவும் ஒண்ணு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எல்லாரும் டிக்டாக் வந்து கண்டிப்பா சாப்பிட்டுருப்பீங்க. அந்த சாக்லேட் வந்து ஒரு டப்பால சின்ன சின்னதா இருக்கும் பாத்தீங்களா, நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டிக்டாக்க ஒரே ஒரு சாக்லேட் ஒரே ஒரு சாக்லேட்டா எடுத்து சாப்பிடறதுக்கு சிரமமா இருக்கும். அதாவது இப்படி கொட்டும் போது நாலஞ்சு சாக்லேட்டு இல்லை நிறைய சாக்லேட்டு எல்லா சாக்லேட்டுமே கொட்டிடும் உங்க கையில. ஆனா ஒரே ஒரு சாக்லேட் வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அதை வந்து எப்படி அதை வந்து ஈஸியாவே எடுத்துடலாம். ஈஸியா எடுக்கிற மாதிரி சிஸ்டம் வந்து அந்த டப்பாலேயே இருக்கு. நம்ம இப்படி ஓபன் பண்றோம் பாத்தீங்களா, அந்த ஓபன் பண்ற இடத்துல சின்ன இந்த இடத்துல ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ரவுண்டு வந்து எதுக்குன்னு கேட்டான்னா, நீங்க வந்து அதை மூடுறதுக்கு வந்து மூடுறதுக்குன்னு சொல்லுவீங்க, மூடுறதுக்கும் யூஸ் தான். அந்த கேப் வந்து அப்படியே ஓபன் பண்ணி அதை அதுல வந்து ஒரு அதை எதுக்கு யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட அந்த டிக்டாக் டப்பாவை நான் காட்டுற பிக்சர் மாதிரி நான் காட்டுற பொசிஷன் மாதிரி வந்து நீங்க வந்து பிடிச்சுக்கோங்க. அதை பிடிச்சி அதுக்கப்புறம் வந்து அந்த லெட்டில் அந்த ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த பிக்சர்ல வர மாதிரி அப்படியே வந்து டிக்டாக் ஒரே ஒரு டிக்டாக் மட்டும் உங்களுக்கு உங்க இஷ்டப்படி ஒரே ஒரு டிக்டாக் மட்டும் வந்துடும். ஸோ ஈஸியா நீங்க வந்து ஒரே ஒரு டிக்டாக் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விடுங்க. இப்போ ஃபிஃப்த் ஒனுக்கு வாங்க. ஃபிஃப்த் ஒன் என்னன்னு கேட்டீங்கன்னா லாக். அதாவது நம்ம வீட்டுக்கு போற பூட்டு, வீடு எதுவா இருந்தாலும் சரி, வீடு ஃபேக்டரி இல்ல எதுவா இருந்தாலும் சரி. ஸோ அதுக்கு வந்து பூட்டு போட்டு தான் போவோம். ஆனா அந்த பூட்டுக்கு அடியில சாவியை வந்து விடுவோம். ஸோ அந்த பூட்டுக்கு அடியில லைட்டு சின்னதா ஒரு ஓட்டை இருக்கும். அது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கண்டிப்பா மாட்டீங்க. ஸோ ஏன் அது எதுக்கு அப்படின்னு சில பேர்கிட்ட கேட்டா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம சாவியை வைக்க எடு சாவி எடுத்துட்டு வர மறந்துட்டோம்னா பின்ன போட்டு அப்படியே லைட்டா திருப்பினா வந்துரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன மத்த நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அப்படி பின்ன போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தா திருடன் கூட வந்து ஈஸியா ஒரு பின்ன போட்டு எடுத்து உள்ள வந்துருவான். ஸோ அதனால அது வந்து மேட்டர் கிடையாது. ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி மழை வரும்போது அப்படின்னா அந்த ஒரு ஓட்டை வழியா அந்த நம்ம சாவி போறோம் பாத்தீங்களா, அந்த ஓட்டை வழியா தண்ணி போயிடும். ஸோ தண்ணி போனதுக்கு அப்புறம் தண்ணி இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் உள்ள இருக்கிற மெக்கானிசம் எல்லாம் வந்து தண்ணி பட்டு துரு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தண்ணி அங்கேயே தேங்கி நிக்க கூடாது. அதனால வந்து அந்த சின்ன ஓட்டை மூலியமா வந்து அந்த தண்ணி ஈஸியாவே வெளியே வந்துடும். ஸோ அதனாலதான் அந்த சின்ன ஓட்டை வந்து அந்த பூட்டு எல்லா பூட்டுலயும் கொடுத்துருக்காங்க. இது வேற ஒண்ணுக்கும் யூஸ் ஆகும். எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிறைய ரொம்ப நாள் ஆகி பூட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சாவி விட்டு திறக்கவே முடியல அப்படிங்கிறவங்க ஈஸியா இந்த ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணலாம். அந்த ஓட்டை கண்டிப்பா எல்லா பூட்டுலயும் இருக்கும். ஏன்னா வந்து அந்த பூட்டு வந்து அதுக்கு மெயின் ஓட்டை தான் பாத்தீங்கன்னா மெயின். ஸோ அதுக்கு இன்னொரு இதுவும் ட்ரிக்கும் இருக்கு அந்த ஓட்டையை வச்சு. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரொம்ப நாள் ஆகி ஏதோ ஒரு வீடை கூட பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா வரும்போது அது ரொம்ப துருப்பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் துருப்பிடிச்சிருச்சு, அதை ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னா அந்த சின்ன ஓட்டை இருக்கு பாத்தீங்களா, அதை லைட்டா ஒரு ஒரு டிராப் இல்லைன்னா டூ டிராப் எண்ணெய், எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி, ஏதோ எண்ணெய் விட்டுட்டு அப்புறம் வந்து ஈஸியா வந்து அதை வந்து அப்படியே தொடச்சிடலாம் சாவி வச்சு. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஓட்டை வந்து பயன்படுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்க கத்துக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இனிமே இனிமேல வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி ஏதோ விஷயங்கள் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye from Tharun mystery.